என்ன சொல்ல சொல்றான்? ரகசியத்தெல்லாம் சொல்ல சொல்றான்.
Thinnai kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கச்சத்தீவை மீட்பது எப்படி, அதோடைய ரகசியம் என்ன அப்படின்னு சீமான் அவர்கள் அந்த ரகசியத்தை வெளியிட்டிருக்கிறாரு. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. முதல்ல இந்த வீடியோவை பாருங்க.
இதுக்கு முன்னாடி இருந்த கட்சியாக இருக்கட்டும், இவை ரெண்டுமே தேர்தல் வரும்போது மட்டும் அது பத்திரிகையில தாய் மாமன் பெயரை போடுற மாதிரியே மறக்காம கச்சத்தீவை மீட் பண்ண சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கிறது இல்லை, அதை பத்தி பேசுறது கூட கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்க அதிகாரத்துக்கு வந்தா எந்த முறையில கச்சத்தீவை மீட்பீங்க? அப்புறம் ஒன்று, அதை வந்து மத்திய அரசுகிட்ட கேட்டு மீட்பீங்களா, இல்லை நீங்களா சர்வதேச நீதிமன்றத்தை நாடி மீட்பீங்களா? அவ்வாறு சர்வதேச நீதிமன்றத்தை நாடுகின்ற பொழுது அது மத்திய அரசு துணை இல்லாம நடக்காது. இந்த சூழ்நிலைகளை நீங்க எப்படி கையாளுவீங்க?
என்ன சொல்ல சொல்றான்? ரகசியத்தெல்லாம் சொல்ல சொல்றான். அவன் தான் எனக்கிட்ட, இங்க பாரு, அவன் தான் எனக்கிட்ட கெஞ்சுவான் என்னை விட்டுருன்னு. புரியுதா?
கண்டிப்பா நம்புறோம்னா
நான் சொல்றதுக்கு எங்களுடைய தலைவர், சரி நம்முடைய தலைவர் அந்த நிலத்தில் நிற்கிற வரை நம்ம மக்களை அவன் சிறைபிடிச்சானா, சுட்டானா, படகு பறிச்சானா, வலையை கிழிச்சானா சொல்லு.
இல்லைண்ணா, கண்டிப்பா கிடையாது.
அங்க ஒருத்தன் நிற்கும் போது, ஒரு வீர மகன் நிற்கும் போது அவனால தொட முடியல. இங்க உங்க அண்ணன் வந்து உட்கார்ந்த போது அவன் தொட்டுட்டான்னா நீ எனக்கு
கண்டிப்பா கண்டிப்பா அந்த நம்பிக்கை இருக்கணா, அதனால தானே நாங்க இன்னும் இருக்கோம்.
நீ கச்சத்தீவை எடு எடுன்னு சொன்னில, அவன் இப்ப பாரு, இப்ப பாரு, நம்ம ஆளுக்கு கதர் வாங்கி பாரு, என்னங்க இப்படி பண்றீங்க, எப்படி பண்றோம்? நான் நெய்தல் படை கட்டும்போது உனக்கு இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, அதுக்கு வேற வழக்க போட்டு வேற வச்சிருக்கான் அவன் மேல. இந்த பாரு நெய்தல் படை நான் சொல்லும் போதெல்லாம் சிரிச்சான். நீ கோஸ்ட் கார்டுன்னு வச்சிருக்கீல்ல, அதை நான் தமிழ்ல நெய்தல் படையா கட்டுறேன். கேரளாவில் பினராயி விஜயன் கட்டி நான் சொன்ன மாதிரியே சீருடையெல்லாம் போட்டு அணிவகுப்பு நடத்தும் போது இவன் ஆஹா ஆஹா நான் சொல்லும்போது என்னை கேவலமாக பேசுவான். என்ன சொல்றவன் சீமாங்கிறனால அவனுக்கு சிரிப்பாக இருக்கும். மீனவர்களை அந்த படையில் எடுப்பேன். அவனுக்கு கல்வி தகுதி இருக்காது, உடல் தகுதி இருக்காது, முதல் தகுதி நீச்சல் தெரியுமா, படகோட்ட தெரியுமா, இது புரியுதா? படையில் எடுத்துருவேன், பயிற்சி கொடுத்துருவேன். நீ சாப்பாடு கொண்டு வர, பெட்ரோல் கொண்டு வர, அதெல்லாம் பேச்சு கிடையாது. நான் கொடுக்குற கையெறி குண்டை கொண்டு வரேன். எப்படி குண்டை கொண்டு வர? அவன் தொட்டான்னா தூக்குடா அப்படின்னு போட்டேன்னு வச்சுக்க. தமிழன் யார் என்பது எனக்கு தெரியும், சிங்களம் யார் என்பது எனக்கு தெரியும். ஒரு தடவை போட்டேன்னு வச்சுக்க. ஏன்
வீடியோவை பார்த்துட்டீங்களா? கச்சத்தீவை எப்படி மீட்க போறோம் அப்படிங்கிற ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்படி கச்சத்தீவை மீட்க போறோம்? அதாவது இந்த ராமநாதபுரம் மாவட்டம், எங்க மாவட்டத்தை சேர்ந்த ஒரு மீனவ கிராமத்தை சேர்ந்த ஒரு தம்பி ரொம்ப அழகான ஒரு கேள்வியை அறிவுபூர்வமா கேட்டிருக்கிறார். அதாவது அண்ணே, நீங்க கச்சத்தீவை மீட்பேன் மீட்பேன்னு சொல்றீங்களே, எப்படி அந்த கச்சத்தீவை மீட்பீங்க? ஒண்ணு மத்திய அரசு மூலமா கச்சத்தீவை மீட்பீங்களா, இல்ல சர்வதேச நீதிமன்றத்தை நாடி நீங்க கச்சத்தீவை மீட்பீங்களா அப்படின்னு ஒரு அறிவுபூர்வமா கேள்வி கேட்டிருக்கிறார். அந்த அறிவுபூர்வமான கேள்விக்கு சீமான் ஒரு ரகசியத்தை சொல்றாரு பாருங்க. எப்படி கச்சத்தீவை நான் மீட்பேன் அப்படின்னா, மீனவர்களை கூப்பிடுவேன், மீனவர்களை தயார் பண்ணுவேன், போட்ல போகும்போது கையெறி குண்டை கொடுத்துருவேன், போய் வீசுடா அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஏய், இதாயா கச்சத்தீவை மீட்கிறது? சரி, இப்படி கொண்டு போய் வீசு அப்படின்னு சொல்லிட்ட, வீசிட்டா அதனுடைய விளைவுகள் என்ன? முதல்ல ஒரு அறிவுபூர்வமான கேள்விக்கு அறிவுபூர்வம் பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு இந்த சின்ன பிள்ளைத்தனமா, அதாவது டேய் அவன் என்னை அடிச்சா நீ திருப்பி அடி, அவன் என்னை இது ஒண்ணா கள்ள தூக்கி எறி, இதெல்லாம் என்னையா பேச்சு? இதையும் பார்த்து அதுக்கு கை தட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு பாரு. ஆக்சுவலா இப்ப கச்சத்தீவை நான் மீட்கிறதுக்கு என்ன வழி இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒண்ணு நான் மத்திய அரசாங்கத்தை தொடர்பு கொள்வேன் தம்பி, இப்படிலாம் நான் அழுத்தம் கொடுப்பேன் தம்பி அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா சர்வதேச நீதிமன்றத்துல ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்குங்கிறத எடுத்து சொல்லணும். இல்லைன்னா உண்மையிலே என்னதான் ஒரு வழி இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். அதை விட்டுட்டு நீ வந்து கையை கொண்டு தூக்கி வீசு அப்படின்னு நீ சொல்றிய, இதெல்லாம் சாத்தியப்படுமா? முதல்ல சீமான் அவர்கள் தன்னுடைய நாம் தமிழர் கட்சியை இந்திய அரசினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பதிவு பண்ணி அதன் அடிப்படையில தான் அவர் கட்சி நடத்துறாரு. அப்படி இருக்கும்போது சீமான் நீங்க ஆட்சிக்கே வந்தாலும் இப்படி செய்ய முடியுமா? இப்படி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நான் என்ன கேட்கிறேன், அந்த கூட்டத்தை பார்த்தேன், எல்லாருமே மாணவர்கள், சட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களும் அதுல இருக்கிறாங்க. என்னோட UPSC படிச்ச மாணவனையும் நான் பாக்குறேன், அதுல இருக்கான். எத்தனையோ சட்டத்திட்டங்கள் என்ன, ஒரு நாடாளுமன்றத்துல ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றது எப்படி, அந்த சட்டத்தை எப்படி நம்ம மசோதா கொண்டு வர்றாங்க, அதுக்கு பெரும்பான்மை எப்படி தேவைப்படுது, சிம்பிள் மெஜாரிட்டினா என்ன, ஸ்பெஷல் மெஜாரிட்டினா என்ன, இப்படி A to Z எல்லாமே தெரிந்த மாணவர்கள் அங்கே இருக்கிறாங்க. அந்த கூட்டத்திலேயே சீமான் என்ன சொல்றாரு, ஏ குண்டை கொண்டு போய் எரிடா அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுக்கு கைதட்டும் போது இப்படி கைதட்டுறதுனாலதான் சீமான் வந்து இந்த மாதிரிலாம் கதை விட்டுக்கிட்டு திரிகிறாப்ல. இப்படிலாம் செஞ்சு கச்சத்தீவை மீட்க முடியுமா அப்படின்னு கேட்டா அது ஒரு துளி கூட வாய்ப்பு இல்லை. அது சீமானுக்கு நல்லாவே தெரியும். அப்புறமும் ஏன் சீமான் இப்படி பேசிக்கிட்டு திரிகிறாரு அப்படின்னு பார்த்தா, இந்த நீங்க ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். அதாவது விஜய் படம், விஜயகாந்த் படம் இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதுல பாத்தீங்கன்னா விஜயகாந்த் வந்து ஒரு 50 பேர்த்த ஒத்தால அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. விஜய் இங்க இருந்து என்ன செய்வாருன்னா 100 மீட்டர் பாலத்தை அப்படி பறந்து போய் பிடிப்பாரு. அப்ப இதை பார்க்கக்கூடிய பெரியவர்களுக்கு எல்லாம் தெரியும் இது ஒரு படம், ஜஸ்ட் ஒரு படம், கமர்ஷியல் மூவி, சரி காட்டுறாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனா அந்த சின்ன சிறுவர்கள்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயகாந்தனால 100 பேர்த்த அடிக்க முடியும், விஜய் வந்து 100 மீட்டர் பறந்து போக முடியும், அப்படி ஒரு கெப்பாசிட்டி இருக்கு, அவங்களாம் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு வந்து உண்மையிலே நம்புவான்ல இந்த சின்ன பசங்க. அந்த மாதிரிதான் சீமான் ஒரு கட்டுக்கதையை தூக்கி விடுறாரு. என்னன்னா சீமான் ஆல்ரெடி சொல்லியிருக்காருல, என்னுடைய ஓட்டர்ஸ் எல்லாருமே ஸ்கூல்ல இருக்கான்னு. ஸ்கூல் பையன்ட்ட போய் இதை சொன்னா என்ன தெரியும்? காலேஜ் படிச்சுட்டு இருக்க பையன்ட்ட போய் இதை சொன்னா என்ன தெரியும்? ஒரு ஹீரோயிசம் தோணுமா இல்லையா? ஏப்பா அவன் நம்மள சுடுறான், நீ பாப தூக்கி அவன் மேல வீசு அப்படின்னு சொல்றது என்ன தெரியும்? பாத்தியா, அடிக்கடி ரத்தத்துக்கு ரத்தம், அண்ணன் வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு போராளி அப்படின்னு தோணுதா? ஆனா நடைமுறையில இதெல்லாம் நடக்குமா? இப்படி செய்ய முடியுமா?
இப்படி செஞ்சா அதனுடைய விளைவு எப்படி இருக்கும்? இதுதான் சீமானுடைய ஸ்ட்ராட்டஜி. சீமான் வந்து பொய்ய பேச வேண்டியது, பித்தலாட்டங்களை விட வேண்டியது. என்ன யாருக்குமே என்னமோ ஒண்ணும் தெரியாத மாதிரியும் இவருக்கு தான் எல்லாம் தெரியுற மாதிரி இப்படித்தான் கற்பனையிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனாலதான் அவரால் எதுவுமே செய்ய முடியல. உதாரணத்துக்கு நீ ஃபீல்டுல என்ன இருக்கு, கலா யதார்த்தம் என்ன அப்படின்னு பார்த்து உன் கட்சியை கட்டமைச்சிருந்தீங்கன்னா நேரம் எத்தனையோ கவுன்சிலரை பிடிச்சிருக்கலாம், எத்தனையோ சேர்மன்களை உருவாக்கி இருக்கலாம், சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்கி இருக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு நீ கற்பனையிலே வாழ்ந்துகிட்டு இங்க வந்து திமுக அதிமுக எல்லாரும் போய் ஃபீல்டுல வேலை பார்த்து களத்தை கட்டமைச்சு கஷ்டப்பட்டு ஒரு தேர்தலை சந்திக்கும் போது நீ எனக்கு என்னன்னு வாய்ஸ் அவடால் பேசிட்டு போய் தேர்தலை சந்திச்சுன்னா இப்படிதான் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது. அந்த மாதிரிதான் கல யதார்த்தத்தை பேசுறதே கிடையாது. என்ன பேசினாலும் முட்டாள்தனமா பேச வேண்டியது. இந்த முட்டாள்தனமா பேசினா அதுக்கு 4 பேர் கைதட்ட வேண்டியது. இதனாலதான் இன்னமும் சீமான் இப்படி இருக்கிறாரு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அறிவாளிகளா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பிகளும் இந்த மாதிரி முட்டாள்தனமான பேச்சுக்கு கைதட்டுறதுனாலதான் சீமான் தொடர்ந்து இப்படி கதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. யாராவது ஒருத்தவன் ஏன்னா பிரபாகரனை வந்து நீ போய் பார்க்கும்போது மான்கறி திண்டங்கிற, ஆமக்கறி திண்டங்கிற, நான் விருந்து வச்சாங்கிற, அதுங்கிற இதுங்கிற, இதெல்லாம் எப்படின்னு நம்புறது, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லைனே அப்படின்னு யாராவது ஒரு 4 பேர் கூட்டத்துல இருந்துச்சு கேட்டான்னு வச்சுக்கிறீங்களேன், சீமான் வந்து இந்த பேச்செல்லாம் நிப்பாட்டிடுவாரு. ஆனா எல்லாரும் கைதட்டி ரசிக்கிறதுனாலதான் இப்படி கற்பனைக்கே எட்டாத விஷயத்தெல்லாம் இதுதான் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்ப இதை பார்த்ததுக்கு அப்புறமா இன்னும் ஒரு சில பேர் பொங்கிக்கிட்டு ஏதாவது ஒரு கதையை கட்டுவான், அது அப்படி நடக்கலாம் இப்படி நடக்கலான்னு. தயவு செய்து சீமான் கட்டுக்கதைகளை விடும்போது 4 தம்பிகள் எந்திரிச்சு கட்டுக்கதையை முதல் நிப்பாட்டு அப்படின்னு என்னைக்கு சொல்றானோ அன்னைக்கு தான் சீமான் வந்து ரியாலிட்டியை பத்தி பேசுவாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடுத்தடுத்து நிறைய இருக்கு. ஒரு பையன் கேட்கிறான், அதாவது எங்க ஊரு திருநெல்வேலியில ஒரே வெட்டு குத்தா நடக்குது, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும்போது, தம்பி அண்ணன் வந்தேன்னா பழிக்கு பழி போட்டு தள்ளிடுவேன். இதெல்லாம் என்னையா, ரியாலிட்டியை பேசுங்க. அடுத்தடுத்த வீடியோல சீமானை பத்தி அவர் என்னெல்லாம் கதை விடுறாரு, புருடா விடுறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் நிறைய வீடியோஸ் வந்து சீமான் அள்ளி விட்ட வீடியோஸ்லாம் நான் நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், அதை போய் பாருங்க.